வணக்கம். Vazhvellam Paatu, இதுல ஒரு அட்டகாசமான ஒரு பாட்டு. அந்த 80s காலகட்டத்தில் Ramarajan படங்கள் அப்படின்னு ஒரு பெரிய ஹிட் அடித்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். குறைவான பட்ஜெட்ல படம் எடுத்து அதிகப்படியான லாபங்களை சம்பாதிச்சு கொடுத்தது அப்படின்ற வகையில Ramarajan படங்கள் நிறையவே உண்டு. அதுல Ramarajan படம் அப்படின்னாலே Ilaiyaraaja அப்படின்னு நினைச்சிக்க வேண்டியதுதான். சும்மா மணிமணியா போட்டு கொடுத்துருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தாக்க கமல் ரஜினி அப்படிங்கிற செட்டு, அது ஒரு பக்கம் Ilaiyaraaja பாட்டு. அப்புறம் என்னடானாக்க விஜயகாந்த் சத்யராஜ், அப்புறம் பிரபு கார்த்திக், அப்புறம் பார்த்தீங்கன்னா முரளி மோகன் Ramarajan அப்படின்ற ஒரு செட்டுக்குன்னு வரிசையா போட்டு பொளந்து தள்ளியிருக்காரு Isaignani. அதுல Enga Oorukaavakkaran அப்படிங்கிற படத்துல Deepan Chakravarthi சுசீலாமாவும் அப்படி பாடியிருக்கிற அந்த பாட்டு இருக்குல்ல, Gangai Amaren சார் எழுதின அந்த Gangai Amaren சார் எழுதி Deepan Chakravarthi அவர்கள் பாட Isaignani Ilaiyaraaja வுடைய இசை எப்ப வேணாலும் கேட்கலாங்க அப்படிங்கிற பாட்டு இது. எந்த சமயத்துல வேணாலும் கேட்கலாம், நைட்டுன்ட்டுலாம் இல்லை, எப்ப கேட்டாலும் இந்த வெயில் காலத்துல நல்ல உச்சி வெயில் மண்டையை புழக்கிற சமயத்துல கேட்டா கூட இந்த பாட்டு நமக்கு ஒரு குளுகுளுப்பை தரும், ஒரு இதத்தை தரும் அப்படிங்கிறது தான். அரும்பாகி மொட்டாகி பூவாகி பூ போல பொன்னான Poovayi, அரும்பாகி மொட்டாகி பூவாகி பூ போல பொன்னான Poovayi, தொடுத்த மாலை எடுத்து வாரே கழுத்த காட்டு கையிரண்ட சேர்த்து, அரும்பாகி மொட்டாகி பூவாகி பூ போல பொன்னான Poovayi அப்படின்னு ரொம்ப Deepan Chakravarthi சார்லாம் இன்னும் சரியாலாம் அவரெல்லாம் பயன்படுத்தி இருக்கணும் அப்படின்றதுதான் ஆதங்கம். அவ்வளவு பிரமாதமான வாய்ஸ், தனித்துவமான குரல் அவருக்கு. அதெல்லாம் இன்னும் ஏன் பயன்படுத்தாம விட்டாங்க அப்படின்னு தெரியல. Isaignani Ilaiyaraaja நிறைய பாடல்கள் அவர் கொடுத்திருப்பாரு. சுசீலா அம்மா கூட சேர்ந்து வேற பாட்டு. Gangai Amaren சாருடைய வரிகள் ரொம்ப எளிமையா ரொம்ப அழகா அடுக்கடுக்கா கோர்த்துக்கிட்டே வருவார். ரொம்ப நல்லாவே இருக்கும். இடையில தபேலா சத்தம் அப்படியே தபேலாவில் அப்படியே உருட்டுவாருங்க. அவங்க ரெண்டு பேரும் நடக்கிறது ஓடுறதுக்கு அதுக்கு தகுந்தது போலவே, அது சிரிப்புக்கு தகுந்தது போலவே அதெல்லாம் இருக்கும். ஃப்ளூட்டு பிரமாதமா இருக்கும். ஜாதகத்தை பார்த்ததில்லை சாதகந்தான் வேலையெல்லாம் வேறதையும் கேட்டதில்லை, போட்டு விடு மாலையெல்லாம் மணக்கும் சந்தனம் பூசட்டுவா, இனிக்கும் சங்கதி பேசட்டுமா. உடனே சுசீலா வாய்ஸ்ல ஏதுக்கும் கொப்பனே கேட்கட்டுமா, அப்புறம் உங்கிட்ட பேசட்டுமா, பொன்னாவாரம்பு என் காதோரம்மா, ஸ்வரம் பாடும் இந்நேரம் பொன்னேரந்தா, அரும்பாகி மொட்டாகி டும் டு டும் டும் டு டும்னு வரும். அரும்பாகி மொட்டாகி பூவாகி பூ போல அப்படின்னு அது கொஞ்சம் அந்த பாட்டுல. அதே போல அடுத்தாப்புல பாத்தீங்கன்னாக்க, வாய் விரிச்சு நான் படுத்தா பால் எடுத்து வாடி புள்ள, பல கதைய பேசி புட்டா பசிச்சிருக்கும் நெஞ்சுக்குள்ளே. எப்படி பாய் விரிச்சு நான் படுத்தா பால் எடுத்து வாடி புள்ள, பல கதைய பேசி புட்டா பசிச்சிருக்கும் நெஞ்சுக்குள்ள. பசிக்கு பந்திய போடட்டுமா, ரசிச்சு உங்கிட்ட கூடட்டுமா, தவிச்சி நித்தமும் கேட்கட்டுமா, புடிச்சு கையில சேர்க்கட்டுமா. எப்படி வருங்க வரி? என் மச்சானுக்கு உடனே அங்க என்னாச்சுது, அதாவது என் மச்சானுக்கு அட என்னாச்சுது, அந்த வரிய ரொம்ப அழகா பண்ணிருப்பாங்க சுசீலா. என் மச்சானுக்கு அட என்னாச்சுது, அது Poovayi பின்னாலே பித்தானது, அரும்பாகி மொட்டாகி பூவாகி, பூ போல பொன்னான Poovayi, அரும்பாகி மொட்டாகி பூவாகி, பூ போல பொன்னான Poovayi. இது ஒரு மேஜிக் எப்போதுமே இருக்குங்க. Gangai Amaren சார் பாட்டு எழுதினாலே அரும்பாகி மொட்டாகி பூவாகி அப்படி அடுக்குகள் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். பூ போல பொன்னான பூவாய், எப்படி வரிகள், அரும்பாகி மொட்டாகி பூவாகி, பூ போல பொன்னான Poovayi, இந்த மாதிரி அடுக்குகள் வந்து விளையாடுவார் Gangai Amaren சார். அதே போல Isaignani Ilaiyaraaja வந்து அது என்ன பாட்டு போடுவாரோ தெரியாது. அன்னைக்கெல்லாம் 7 பாட்டு ஒரு படத்துக்குன்னா 7 பாட்டு ஹிட், 5 பாட்டுன்னா 5 பாட்டு ஹிட்.
Ramarajan படத்துக்கு வரிசையா ஹிட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தார் தலைவர். அப்படிதான் பூ போல பொன்னான Poovayi தொடுத்த மாலை எடுத்து வாரே கழுத்த காட்டு கையிரண்ட சேர்த்து அரும்பாகி மொட்டாகி பூவாகி பூ போல பொன்னான Poovayi அரும்பாகி மொட்டாகி பூவாகி பூ போல பொன்னான Poovayi. அதே போல இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் Ramarajan Gouthami ஜோடிங்கிறது வந்து அட்டி சூப்பர் ஹிட் ஜோடியா இருந்தது. Ramarajan கனகா ஒரு செட்டு ஓடும், Ramarajan ரூபினி ஒரு செட்டு, Ramarajan கூட குஷ்பு நடித்த படமே ஹிட் ஆயிருக்கு. இது மாதிரி வரிசையா ராமராஜனுக்கு யார் ஜோடியா இருந்தாலும் சரி தலைவர் கலக்கிக்கிட்டே இருப்பார் Ramarajan பாட்டுக்கு. அவருக்கு ஒரு வேஷ்டி போதுமானது, இல்லாட்டினா அந்த காலத்து எம்ஜிஆருடைய ட்ரெஸ் போதுமானது. அந்த எம்ஜிஆர் காஸ்டியூம்ல தலைவர் அப்படி வந்தார் நின்னாலே பாட்டு தூள் கிளப்பிடும். அப்படி இருக்கும் Isaignani Ilaiyaraaja வின் இசையில வந்த Deepan Chakravarthi யும் சுசீலாமாவும் பாடிய Gangai Amaren உடைய இந்த அரும்பாகி மொட்டாகி பூவாகி உங்களுக்கும் பிடிச்ச பாட்டு தானே? வணக்கம்.